உங்களோட ஸ்பெர்ம் வந்து செமனில் ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ இருக்குது, செமனோட வால்யூம் எவ்வளோ இருக்குது, அந்த நகர்ற தன்மை வந்து எப்படி இருக்குது. ஒரு ஸ்பெர்ம்னு பார்த்தீங்கன்னா வடிவம்ல வந்து ஹெட், பாடி பீஸ், டெய்ல் அப்படி இருக்கும். ஸோ அந்த லெவலை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா அந்த கப்பிள் கான்டாக்டில் இருக்காங்கன்னா ஸ்பெர்ம் வந்து போய் வெஜைனால வந்து இருக்கும். அந்த வெஜைனால இருந்து ஓவமை போய் ரீச் பண்ணி ஃபியூஸ் ஆகிறதுக்கு வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து மொட்டையிலாக இருக்கணும், அதாவது நகர்ந்து போகணும். அப்படின்னா தான் அது வந்து உங்களுக்கு வந்து ஃபர்டிலைசேஷன் வந்து நடக்கும். ஸோ இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் எல்லாருக்குமே, அதாவது இந்த கவுண்ட் கம்மியாக இருக்கவங்க அப்படின்னு இல்லை, நார்மலாக இருக்க யார் ஒருத்தர் இருந்தாலுமே அவங்க வந்து தண்ணியை வந்து கம்மியாக குடிக்கிறாங்க, டீஹைட்ரேஷனில் இருக்காங்க அப்படின்னா அதனால் வந்து உங்களுக்கு கவுண்ட் வந்து கம்மியாகலாம். அந்த 35க்கு மேலேயே மென்னோட ஸ்பெர்ம் கவுண்ட் அண்ட் குவாலிட்டி வந்து கம்மியாகிடுது.
ஒரு ஸ்பெர்ம் வந்து வெளியேறும் போது லிட்டில் பிட் சாலிட் அண்ட் லிக்யூடாக இருக்கணும். ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லிக்யூடாக இருந்தால் அவங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்களா? அப்படிலாம் உண்மையா?
அந்த லிக்விஃபேக்ஷன் டைமுமே இருக்குது. ஸோ அதை வச்சு தான் அதுவுமே வந்து ரொம்ப வந்து
ஒரு ஸ்பெர்ம் ஹெல்த்தியாக இருக்குது அப்படிங்கிறத எப்படி வந்து இது பண்ணி ரியலைஸ் பண்ண முடியும்? அஸ் அ மென்னாக பார்க்கும்போது என்னோட ஸ்பெர்ம் ஹெல்த்தியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறது எப்படி இது பண்ண முடியும்?
நம்ம அதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக செமன் அனாலிசிஸ் அப்படிங்கிற ஒரு டெஸ்ட் வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த செமன் அனாலிசிஸ் வந்து நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் போய் செமன் சாம்பிள் வந்து நீங்கள் கொடுக்கும்போது அதை வந்து நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி பார்ப்போம். அதில் வந்து மெயினாக பேராமீட்டர்ஸ் பார்ப்பாங்க. உங்களோட ஸ்பெர்ம் வந்து உங்களோட செமன், அந்த செமனில் ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன் எவ்வளோ இருக்குது, செமனோட வால்யூம் எவ்வளோ இருக்குது, ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி, அதாவது மொட்டிலிட்டிங்கிறது அந்த நகர்ற தன்மை வந்து எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் அதோட மார்ஃபாலஜி. இப்போது ஒரு ஸ்பெர்ம்னு பார்த்தீங்கன்னா அந்த தலை, அந்த வால், அந்த body piece, head, body piece, tail அப்படி இருக்கும். அதில் ஏதாவது அந்த மார்ஃபாலஜி, அதோட வடிவம்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கா, மாற்றங்கள் இருக்கா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்மளோட WHO வந்து ஒரு ஒருக்கும் ஒன்று ஒன்று இதுக்கும் ஒரு ஒரு க்ரைட்டீரியா கொடுத்துருக்காங்க. இப்போ இவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த லெவலை விட கம்மியாக இருக்குது அப்படின்னா அப்போ வந்து it is நீங்கள் வந்து உடனே என்ன அப்படிங்கிறத நீங்கள் ஃபர்தராக எவாலுவேட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு.
மேம், அப்படி பார்க்கும்போது இப்போ ஸ்பெர்மோட லெவல் எவ்வளோ மேம் அப்போ இவ்வளோ தான் இருக்கணும் அப்படின்னா?
ஸோ இப்போ உங்களுக்கு செமன் வால்யூம் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 1.5 ml வந்து இருக்கணும். உங்களோட ஸ்பெர்ம் கான்சன்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா 15 மில்லியன் வந்து உங்களுக்கு இருக்கணும். அதே வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் பார்த்தீங்கன்னா 15 மில்லியன் பர் எஜாகுலேட் இருக்கணும். அதே வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் பார்த்தீங்கன்னா மோர் தென் 39 மில்லியன் இருக்கணும். இந்த மொட்டிலிட்டின்னு சொன்னேன் இல்லையா, நகர்ற தன்மை, அந்த ப்ராக்ரஸிவ் மொட்டிலிட்டி வந்து மோர் தென் 32% வந்து உங்களுக்கு இருக்கணும். ஸோ மார்ஃபாலஜி அப்படின்னு அந்த வடிவம்ல வந்து பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் 4% நார்மல் அந்த மார்ஃபாலஜியோட நல்ல ஸ்பெர்ம்ஸாக வந்து இருக்கணும். இதெல்லாமே இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. இதில் ஏதாவது ஒரு க்ரைட்டீரியா கம்மியாச்சுனாலுமே அது வந்து நம்ம என்ன அப்படின்னு பார்த்துட்டு நம்ம அதுக்கான ஃபர்தர் எவாலுவேஷன் இது எல்லாமே பண்ணணும். நம்ம காஷியஸாக இருந்துக்கணும். நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட ஃபர்டிலிட்டி பிளான் மேக் பண்ணிக்கணும்.
மேம், அப்போ இதில் ஏதாவது ஒன்று தப்பாக இருந்தாலுமே மொத்தமாகவே பாதிக்கப்படுவாங்களா அதில்? இப்போது
அப்படி இல்லை, பட் நம்ம ஒன்ஸ் வந்து ஏதாவது ஒரு இது, அதாவது இப்போது ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து மொட்டிலிட்டிங்கிறதும் இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா நம்ம மொட்டிலிட்டி வந்து எதுக்கு இம்பார்ட்டண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் வந்து நம்ம அந்த கப்பிள் கான்டாக்டில் இருக்காங்கன்னா ஸ்பெர்ம் வந்து போய் வெஜைனால வந்து இருக்கும். அந்த வெஜைனால இருந்து ஓவமை போய் ரீச் பண்ணி ஃபியூஸ் ஆகிறதுக்கு வந்து அந்த ஸ்பெர்ம் வந்து மொட்டையிலாக இருக்கணும், அதாவது நகர்ந்து போகணும். அப்படின்னா தான் அது வந்து உங்களுக்கு வந்து ஃபர்டிலைசேஷன் வந்து நடக்கும். ஸோ இதில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தாலும் அஃபெக்ட் பண்ணலாம். அதாவது ஒன்று இருந்தாவே அவங்க டோட்டலாக வந்து அவங்களோட ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்னு கிடையாது. ஒவ்வொன்றுமே இம்பார்ட்டண்ட்டான விஷயம். ஏதாவது ஒன்று கம்மியாக இருந்தாலும் நம்ம அதுக்கான காஷியஸாக பார்த்துக்கிட்டு நம்ம ஃபர்தராக என்ன பண்ணலாம், அடுத்து சீக்கிரமாகவே பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
மேம், அப்படி இருக்கும்போது நான் ஒரு சில இன்டர்வியூஸ் பார்க்கும்போது ஒரு சில டாக்டர்ஸ் வந்து பேசியிருந்தாங்க. என்னன்னா ஸ்பெர்ம் வந்து சாலிடாக இருக்கிறது வந்து நல்லது, லிக்யூடாக இருக்கக்கூடாது. ஒரு ஸ்பெர்ம் வந்து வெளியேறும் போது லிட்டில் பிட் சாலிட் அண்ட் லிக்யூடாக இருக்கணும். ஆனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் லிக்யூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து ஏதோ ப்ராப்ளம் இருக்குன்னுலாம் சொல்கிறாங்களே, அப்படிலாம் உண்மையா?
அந்த லிக்விஃபேக்ஷன் டைமுமே இருக்குது. ஸோ அதை வச்சு தான் அதுவுமே வந்து ரொம்ப வந்து ஏர்லியாகவே உங்களுக்கு அந்த லிக்விஃபேக்ஷன் நடந்துருச்சுனாலுமே அது வந்து இஷ்யூ தான்.
அது வந்து ப்ராப்ளம் தான். ஸோ இப்போது இந்த மாதிரியான பிரச்சனைகள் வந்து வந்துச்சுன்னா இது வந்து எந்த ஏஜில் வந்து அதிகமாக அஃபெக்ட் ஆகிற பீப்புள்ஸ் இருக்காங்க? இந்த மாதிரி ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாகிறதா இருக்கட்டும், இல்லை வந்து இந்த ஸ்பெர்மோட ஹெல்த்தினஸ் வந்து குறையிறதுன்றது எந்த ஏஜ் பீப்புள்ஸ் வந்து அதிகமாக நடக்க ஆரம்பிக்குது இப்போ இருக்க டைமில்?
அந்த 35க்கு மேலேயே மென்னோட ஸ்பெர்ம் கவுண்ட் அண்ட் குவாலிட்டி வந்து கம்மியாகிடுது. ஸோ பிஃபோர் 35 அவங்க அவங்களோட ப்ரெக்னன்சியை பிளான் பண்ணிக்கிறதுங்கிறது வந்து ஐடியலாக இருக்கும்.
மேம், அப்படி பார்க்கும்போது நீங்கள் சொல்கிற வச்சு பார்க்கணும் என்னன்னா, இப்போ நம்ம தாத்தா இல்லை தாத்தா ஏஜஸ் ஆஃப் பீப்புள்ஸ்லாம் பார்க்கும்போது 6 குழந்தை 7 குழந்தை 45 வயசுலலாம் வந்து குழந்தை பிறந்திருக்கு. அவங்க பொண்ணுக்கு கல்யாணம் இருக்கும், ஆனால் அம்மா ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அப்போக்கு இப்போக்கு என்ன வித்தியாசம் ஏற்படுது இவங்க ரெண்டு பேரையும் மென் வந்து பார்க்கும்போது?
ஆப்வியஸாக இந்த லைஃப் ஸ்டைல் ஃபேக்டர்ஸ் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான இது. It is a collective thing. அதாவது not only food இந்த மாதிரி இல்லாமல் எல்லாமே அவங்களோட ஆக்குபேஷன்லேருந்து அவங்களோட லைஃப் ஸ்டைல், ஃபுட், எக்ஸசைஸ், இந்த மாதிரி எல்லாமே மல்டிபிள் ஃபேக்டர்ஸ், அவங்களோட என்விரான்மெண்டல் ஃபேக்டர்ஸுமே அதுக்கு வந்து எல்லாமே சேஞ்ச் ஆகிட்டு வருது. இப்போ டுவர்ட்ஸ் எல்லாமே ஃபாஸ்ட், இது கெமிக்கல்ஸோட யூசேஜ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால கலெக்டிவ்லி அது வந்து நம்மளோட ஃபர்டிலிட்டியை வந்து கம்மி பண்ணுது.
ஸோ அப்போது நீங்கள் ஆரம்பத்தில் ஒன்று சொல்லியிருந்தீங்க, என்னென்னா ஸ்பெர்ம் வந்து நம்ம மாஸ்டர்பேட் பண்ணுறனாலையோ எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது, அது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீப்ரொடக்ட் ஆயிருன்றப்போ. ஆனால் ஒரு சில விஷயங்கள் இருக்கும், என்னென்னா மாஸ்டர்பேட் பண்ணுறனால வெயிட் வந்து குறையுமா, பாடி வெயிட் வந்து குறையுமா அப்படின்ற ஒரு கேள்விலாம் வருது. அதெல்லாம் உண்மையா?
அப்படி எதுவும் இல்லை.
இல்லை ஒரு சில மித்துலாம் ஒரு என்னென்னா, அதிகமாக மாஸ்டர்பேட் நீ வந்து டக்குன்னு ஒருத்தன் வந்து குண்டா இருப்பான், ஒல்லியாக இருந்தா என்னடா டக்குன்னு ஒல்லியாயிட்ட அப்படின்ற மாதிரியான கேள்வி வரும்போது,
இல்லை, நீங்கள் புதுசாக ஒரு மித்து இப்போதான் எனக்கு சொல்கிறீங்க.
இல்லை இந்த மாதிரி மித் நிறைய இருக்குது பசங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நிறைய பசங்க வந்து இது வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க.
இல்லை, அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவங்க ஃபர்தராக வேறு ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா அந்த மாதிரி எவாலுவேட் பண்ணிக்கிறது பெட்டர். கண்டிப்பாக வந்து மாஸ்டர்பேட் பண்ணுறனால வந்து கண்டிப்பாக ஒபீஸாக இருக்கவங்க யாரும் லீனாக ஆக மாட்டாங்க. அப்படின்னா ஏன் இவ்வளோ பேர் வெயிட் குறைக்கிறதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க?
ஸோ அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி வருமா மாஸ்டர்பேட் பண்ணுறதுனால?
மாஸ்டர்பேட் பண்ணுறனால வராது. பட் இப்போ உங்களுக்கு டயபெட்டிஸ் இந்த மாதிரி வேறு ஏதாவது நியூரோ ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த செக்ஷுவல் ரெஸ்பான்ஸ் இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வரலாம்.
கிடையாது. ஸோ இப்போ அடிக்டட்னு வருதுல்ல மேம், இப்போ மாஸ்டர்பேட் அடிக்டட்னு வராங்க. ஒரு நாளைக்கு 2 டைம்ஸ் பண்ணுறோம், 3 டைம்ஸ் பண்ணுறோம். இல்லை நிறைய டாக்டர்ஸ்ட்டு பேசும்போது அவங்க ஓப்பனாகவே சொல்லிடுறாங்க, என்னால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் 2-3 டைம்ஸ் பண்ணுறேன்றது. ஸோ இந்த மாதிரியான பண்ணுறதுனால ஏதாவது ப்ராப்ளம் பின்னாடி வந்து பெருசாக ஃபேஸ் பண்ணுவாங்களா?
பர்சே அவங்களோட அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களோட மென்டல் அண்ட் எமோஷ்னல் வெல்பீயிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்து அதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து கண்டிப்பாக ஸ்டெப்ஸ் வந்து எடுக்கணும். ஸோ ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து நம்ம அவங்களோட பிஹேவியரல் இதில் ஓவரால் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி தான் நம்மளை சேஞ்ச் பண்ண முடியுமோ தவிர, பட் அதனால் இஷ்யூஸ் எதுவும்.
சரி மேம், நீங்கள் அதே மாதிரி ஒரு மென்னோட பாடியில் ஒரு நாளைக்கு எவ்வளோ ஸ்பெர்ம்ஸ் வந்து வெளியே வரும், வெளியேறும்? ஏன்னா இப்போ செக்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை மாஸ்டர்பேட்னாலுமே 1 டைம் 2 டைம் 3 டைம்ன்றப்போ அந்த ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது இல்லை மேம்? அப்படி இருக்கும்போது ஒரு மென்னோட பாடியிலேருந்து ஒரு ஸ்பெர்ம் எவ்வளோ வந்து வெளியே வரும்?
எவ்ரி 70 டேஸ் உங்களுக்கு அந்த ஸ்பெர்ம் சைக்கிள் வந்து அப்படியே வந்து ப்ரொடக்ஷன் சைக்கிள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ திரும்ப திரும்ப 70 டேஸ் ஒன்ஸ் உங்களுக்கு அது அந்த அந்த ப்ராசஸ் வந்து போயிட்டே ஆன்கோயிங் ப்ராசஸ். அதாவது ஒன்ஸ் வந்து இது இந்த ஏஜ் குரூப்போட ஸ்டாப் ஆகிடும், இதுக்கு மேலே அவங்களுக்கு ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இருக்காது, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. அவங்களுக்கு வந்து it is a life long process தான் வந்து ஒரு த்ரூ ஒரு 50 இயர்ஸ் அந்த மாதிரி வரைக்குமே அவங்களுக்கு வந்து அந்த ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஒன் டேக்கு எவ்வளோ ஸ்பெர்ம் வந்து ஒரு மென்னுக்கு வந்து வெளியாகும்? ஏன்னா இப்போ ஒன் டேலேயே 2 டைம்ஸ் 3 டைம் மாஸ்டர்பேட் பண்ணுறேன்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் டைம் பண்ண அளவுக்கு எனக்கு தேர்ட் டைம் ஃபோர்த் டைம் வந்து என்னோட ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாகுதுன்னு சொல்கிறாங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது எவ்வளோ வெளியாகும் ஜென்ரலாக ஒரு மென்னுக்கு?
கண்டிப்பாக எல்லாருக்குமே, அதாவது இந்த கவுண்ட் கம்மியாக இருக்கவங்க அப்படின்னு இல்லை, நார்மலாக இருக்க யார் ஒருத்தர் இருந்தாலுமே அவங்க வந்து தண்ணியை வந்து கம்மியாக குடிக்கிறாங்க, டீஹைட்ரேஷனில் இருக்காங்க அப்படின்னா அதனால் வந்து உங்களுக்கு கவுண்ட் வந்து கம்மியாகலாம். இதனால தான் மெயினாக நம்ம அந்த செமன் அனாலிசிஸ் வந்து அனுப்பும்போது நம்ம சாம்பிள் கலெக்ட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸ்லேயே வந்து நம்ம அந்த லெபார்ட்ரிக்கு வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணிடணும். அந்த வச்சிருக்க கண்டெய்னருமே பர்டிகுலர் இந்த டெம்பரேச்சரில் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சர்டன் கைட்லைன்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இப்போது நம்ம செமன் அனாலிசிஸ் வந்து நம்ம ரிப்போர்ட் வந்து நம்ம சாம்பிள் எடுக்கிறோம்னாலுமே அதுக்கு வந்து சில க்ரைட்டீரியாஸ் மாதிரி இருக்குது. லைக் மினிமம் ஒரு 2 to 3 days வந்து அப்ஸ்டினன்ஸ் இருக்கணும். ஆனால் மேக்ஸிமம் 7 டேஸ் தான் இருக்கணும். அதுக்கு மேலே வந்து அந்த அப்ஸ்டினன்ஸ் வந்து இருக்கக்கூடாது. சாம்பிள் வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு 30 மினிட்ஸில் வந்து நீங்கள் எந்த லேபில் வந்து டெஸ்ட் பண்ணுறீங்களோ அங்கே வந்து கொடுத்துடணும். இல்லை நீங்கள் அங்கே லேப்லேயே தான் போய் டெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே, பட் அவங்க கொடுக்குற கண்டெய்னர் நல்லா wide open container, clean and ஸ்டெரைலாக இருக்க கண்டெய்னர் அந்த மாதிரி தான் இருக்கணும். மீன்வெயில் நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் வந்து ஏதாவது கொஞ்சம் வந்து லாஸ் ஆகிடுச்சு, செமன் லாஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து லேபில் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். சப்போஸ் ஒருத்தவங்களுக்கு இப்போ வந்து நம்ம ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து கம்மியாயிடுச்சு நம்மளோட ரிப்போர்ட்டில் அப்படின்னா ஃபர்ஸ்ட் டே உடனே பேனிக் ஆக வேண்டாம். நம்ம மேக்ஸிமம் 3 டைம்ஸ் பண்ணிவிட்டு அந்த 3 டைம்ஸ்க்கு அப்புறமும் நமக்கு வந்து வேல்யூஸ் அதே மாதிரி கவுண்ட் கம்மியாக இருக்குது அப்படின்னா தான் நமக்கு வந்து ஃபர்தராக போகணும். மீன்வைல் அந்த ஃபர்ஸ்ட் டைம் ரிப்போர்ட் வந்து வேல்யூஸ் எல்லாமே கம்மியாக இருக்குங்கிறப்பவே நம்மளோட லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் கொஞ்சம் நம்ம விட்டமின்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட் சப்ளிமெண்ட்ஸ் மாதிரிலாம் ப்ரிஸ்கிரைப் பண்ணுவோம். அது எல்லாமே எடுத்துட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் எல்லாம் கொடுத்துட்டு திரும்ப ஒரு ரெண்டு சாம்பிள் ஒரு 2 to 3 months கேப்பில் வந்து நம்ம திரும்ப ரிப்பீட் பண்ணோம் அப்படின்னா மேக்ஸிமம் பீப்புளுக்கு வந்து ஒரு 50% கிட்ட அதுலேயே உங்களுக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து நம்ம பார்க்கலாம். அதையும் தாண்டி வந்து அவங்களுக்கு கவுண்ட்ஸ் கம்மியாக இருக்குது அப்படின்னா தான் நம்ம ஃபர்தராக ட்ரீட்மெண்ட் வந்து அவங்க எடுத்துக்கணும்.
Okay okay ma'am, thank you, thank you.
Okay, thank you.